வந்து சகணங்களை ரொம்ப நம்பிக்கை உடையவராக இருந்தார் அவர் அரசவையில் ஒரு ஜோதிடர் வந்து இவர் சகனம் ஏதாவது சொன்னால் நம்புவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏமாற்றி எப்படியாவது பழக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர் என்ன சொல்கிறாரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சகணம் இதை பார்த்தா ச நல்ல சகனம் அதை பார்த்தா கெட்ட சகனம் அப்படின்னு டெய்லி ஒன்று ஒன்று சொல்லிட்டு வந்தார் சரி இவர் மண்ணாட்டு வந்து பொன் பரிசு பதிவு இதெல்லாம் வாங்கணும்னா இவரை ஏமாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவருக்கு வந்து ஏற்கனவே சகனங்களில் நம்பிக்கை இருக்குது அதனால் அதை பலகீனமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த ஜோதிடர் என்ன சொன்னார் நீங்கள் டெய்லி காலையில் எழுந்து ரெண்டு காக்கா சேர்ந்த மாதிரி இருக்கிற காக்காவை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் போருக்கு போனாலும் வெற்றி பெறுவீங்க எல்லாமே நல்ல காரியங்களாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார் ஐயோ அப்படியா ரெண்டு காக்கா டெய்லி காலைல எழுந்தோனே பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண சேவகான கூப்பிட்டு நீ என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது நீ வந்து ரெண்டு காக்கா டெய்லி என் கண்ணில் படுற மாதிரி காலங்காத்தால் நான் எழுந்தவுடனே கண்ணில் படுற மாதிரி ரெண்டு காக்காவை இந்த நிற்கிற மாதிரி எனக்கு எங்கே நிற்குதோ டக்குன்னு சொல்லி நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பாவம் சேவகன் வேலை செய்கிறோம் செஞ்சுதான் ஆகணும் அவர் போய் உடனே எங்கெங்கே ரெண்டு காக்காவாக இருக்குது அப்படின்னு பக்கத்தில் இடம் போய் பார்த்துட்டு வரார் அப்போ பக்கத்து ஒரு ரெண்டு காக்கா மரக்கலையில் உட்காந்துருக்கு அதனால் தூக்கிலாவே விடிய காலையில் எழுந்து போயிடுவார் அந்த சே சேவகன் உடனே வந்து வேலையா சொல்கிறத கேட்டு தானே ஆகணும் அவங்க போய் உடனே பக்கத்து மரத்தில் உட்காந்துருக்கு உடனே அரசர் வந்து அரிசி அரிசி இந்த மாதிரி ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு நீங்கள் சீக்கிரம் வாங்க சரி சரி வா உன் கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு போன இவர் வந்து கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு காக்கா பறந்து போய்டும் நீ என்ன பொய் சொன்னியா நீ உன்னை நம்பி தானே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து திட்டுறாரு திட்டு இவனுக்கு பத்து கசையடி கொடு என்ன வந்து என்னை நம்பி இந்த மாதிரி வர சொல்லிட்டா பார்த்தா ஒரு காக்கா தான் இருக்கு நான் ரெட்டை காக்கா பார்க்காம ஒரு காக்கா பார்த்தேன் அதனால் என்ன ஆகுமோ எது ஆகுமோ தெரியாது அதனால இவனுக்கு சாட்டையால் பத்து சவுக்கடி கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு ஹோனனை என்ன எப்படி ஆயிடுச்சு வரையா அப்படின்னு நினைச்சுட்டு ஜோதிடனால நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மன்னன் போய் உடனே சிரிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படியா எனக்கு பத்து கசையடியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார் என்னது நான் உன்னை அடிக்க சொல்கிறேன் நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு மன்னன் இல்லை காலையில் நான் எழுந்தோடனே ரெண்டு காக்கா பார்த்துட்டு தான் உங்களை வந்து பார்க்க வந்தேன் ரெண்டு காக்கா பார்த்து எனக்கே பத்து சவுக்கடி கிடைக்குதுன்னா நீங்கள் தினமும் பார்த்தா உங்களுக்கு என்ன நடக்கும் அதனால் சகனங்களாங்கிறது நம்மளை ஏமாத்துறது பொய்யான நீங்களே நீங்கள் என்ன பாருங்களேன் இப்போ நான் நீங்கள் பார்க்கல நான் தான் பார்த்தேன் பார்த்தோன்னே எனக்கு சவுக்கடி உழுது அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னு பாருங்கள் அப்படிங்க ஆஹா நம்மளை வந்து ஜோதிடம் வந்து ஏமாத்திருக்கான் உண்மைதான் அதனால் அவரை அடிக்காத நிறுத்துன்னு சொல்லிட்டு அன்னையிலருந்து இந்த சகணங்கள்லாம் சொல்லி ஏமாத்துற ஜோதிடரை சரி நான் இனிமேல் வந்து சங்கனங்கள் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடரை வந்து தண்டனை கொடுக்குறேன் இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா சகணங்கள் வந்து சில இது இருக்குது அந்த காலத்தில் இதாக உள்ளதெல்லாம் இருக்குது ஆனால் எல்லாமே சகணம்னு எடுத்துக்கிட்டு நடந்தால் நம்ம நடக்கவே முடியாது எதுவுமே செயல்பட முடியாது சகனத்தினால ஒன்றும் இல்லை நமக்கு என்ன நடக்கணுமோ அது எந்த நேரத்தில் நடக்கணுமோ அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் சகனங்களால் ஒன்றும் கிடையாது ஆனால் நடக்க போதுன்னா முன்னாடி ஏதோ ஒரு சகனம் வந்து ஈக்குவலாக வரும் அது நமக்கு தெரியாது ஆனால் அதுக்காகவே தான் நம்ம வாழணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணால் நம்ம வாழவே முடியாது அப்படிங்கிறது தான் உடனே மன்னன் வந்து சரி நான் இனிமேல் சகணங்களை நம்பிக்கைப்பட மாட்டேன் நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த சேவகனுக்கு பதவி உயரம் கொடுத்து பொன் பொருள்லாம் கொடுக்குறாரு ஜோதிடனா இனிமேல் நீ வந்து அரசவை பக்கமே வராத போ அப்படின்னு சொல்லிடுறாரு இந்த மாதிரி சொல்லி சொல்லியிருத்தனால என்னை ஏமாத்தின வந்து சகனமெலாம் அப்படின்னா எதுவும் கிடையாது நீ சொல்கிறபடி பார்த்தா ரெண்டுக்காக பார்த்த சேவகனுக்கு வந்து அடி உழுது நான் டெய்லி பார்த்தா என்ன ஆகும் அதனால் நீ வந்து பொய்யான தகவலை சொன்ன உனக்கு உனக்கு தான் தண்டனை கொடுக்கணும் நான் உனக்கு தண்டனை கொடுக்கல ஓடிடு இதோட அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு இதுலேருந்து நம்ம வந்து சகணங்கிறது எதுவுமே கிடையாது நம்ம செயல் தான் ரொம்ப வந்து கிடைக்கப்போது சங்கடங்கிறது ஒரு பொய்யான ஒரு செயல்தான்